அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை எட்டு இருபத்தி ஒன்பது வரை திருவோணம் நட்சத்திரம், பின் அவிட்டம் நட்சத்திரம். ஒவ்வொரு வயதிலும் ஒரு தேடல் இருக்கும். அந்த நேரத்திற்கு அந்த தேடல் தான் பெரிய தேடலாக கஷ்டமாக நமக்கு காட்சி கொடுக்கும். படிக்கும்போது படிப்பு, வேலைக்கு அலையும் போது வேலை விஷயமாக கஷ்டம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை முடிக்கையில் நல்ல வரனை கண்டுபிடிப்பதில் கஷ்டம் என்று ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு அலைச்சல் கஷ்டம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதில் பருவ வயது வந்துவிட்ட இளம் பெண்கள் இளம் பையன்களுக்கு தகுந்த வரன்களை தேர்ந்தெடுப்பதில் அவர்களும் அவர்களுடைய பெற்றோர்களும் படும் கஷ்டம் இருக்கிறதே, பெரும் கஷ்டம். அதுவும் குறிப்பாக பெற்றோர்களுக்கு தூக்கமே வராது. இப்போது அந்த கலத்திர விஷயத்தை பற்றிய ஒரு உண்மையையும் தேவையில்லா விஷயங்களை நாம் மிக மிகவும் கவனித்து கொண்டு வருகிறோமே, முக்கியத்துவம் கொடுத்து அந்த தவறையும் பார்ப்போம். முதலில் ஒரு ஜாதகத்தை நீங்கள் பார்க்கும்போது தகுதியான வரனா இல்லையா என்பதை எப்படி பார்ப்பீர்கள்? ஒரு பழமொழி உண்டு, அரிச்சுவடி ஜோதிடர்கள் சொல்லுகின்ற ஒரு பழமொழி. கடகலக்கணமா அவனுக்கு இருதாரம், ஏனென்றால் சனி களத்திர ஸ்தானாதிபதி, அதாவது ஏழு கூடையவன் களத்திர ஸ்தானாதிபதி. களத்திர ஸ்தானாதிபதி என்று சொன்னால் திருமணத்தை முடித்து வைப்பவன். கடகலக்கணத்தாருக்கு ஏழு கூடையவன் சனி, அவன்தான் இந்த திருமணத்திற்கு அதிபதி. சனி பாவி, எனவே இருதார யோகம் என்று சொல்வோர் உண்டு. ஒரு சில கடகலக்கணக்காரர்களுக்கு இரண்டு தாரம் அமைந்துவிட்டால் அதையே ஆதாரமாக காட்டி எல்லோருக்கும் அப்படித்தான் என்று வாதிடுவார்கள். உண்மை என்ன தெரியுமா? ஏழாம் இடம் களத்திரஸ்தானம் சனியின் வீடு என்பதை மாற்ற முடியாது. ஆனால் அந்த சனி யாருடைய நட்சத்திரம் பெற்றான், அந்த நட்சத்திரப்பதி இருப்பது சுபர் வீட்டிலா அசுபர் வீட்டிலா, இதைத்தான் பார்க்க வேண்டும். இதைத்தான் பார்க்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது.
அதனால்தான் பல க கடகலக்கணத்துக்காரர்களுக்கு அருமையான இல்வாழ்க்கையும் அமைகிறது. பார்க்க வேண்டியதை விட்டுவிட்டு பார்க்கக்கூடாததை பார்த்து ஏன் பதபதைக்கின்றீர்கள்? தேவையில்லையே. ஒருவருக்கு நல்ல வரன் அமையுமா அமையாதா என்பதை எப்படி அறிவது? ஏழுக்கு உடையவன் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி சுபர் வீட்டில் இருந்தால், சுபர் பார்த்தால் அவரையும் சரி ஏழாம் இடத்தையும் சரி நல்லபடியாகத்தான் அமையும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நாம் அந்த உண்மையை விட்டுவிட்டு வேண்டாத பல விஷயங்களுக்காக தொங்கிக் கொண்டு இருக்கின்றோம். அந்த வேண்டாத விஷயங்கள் என்னென்ன வரிசையாக பார்க்க இருக்கின்றோம். முதலில் ரஜ்ஜு பொருத்தம். தொண்ணூற்றி எட்டு ரஜ்ஜு பொருத்தம் நல்ல பொருத்தம்தான், வீணாக கட்டப்பட்ட கதை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். தேவையில்லாத கதையை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கின்றோம். அடுத்து செவ்வாய் தோஷம் இந்த காலத்தில் தேவையில்லை. தேவைப்பட்ட காலம் ஒன்று இருந்தது, ஆனால் இந்த காலத்தில் தேவையில்லை. கால சர்ப்ப தோஷம் ஒன்றுமே செய்யாத ஒன்று, அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் பெரிதாக்கி விட்டோம், அவ்வளவுதான். நாகதோஷம், பித்ரு தோஷம் என்று வரிசையாக பல தோஷங்களை அடுக்கிக் கொண்டே போகின்றோம். தேவையில்லா தோஷங்களை அவைகளை பின்வரும் அத்தியாயங்களில் பார்ப்போம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, திறமையுடன் ஒரு வேலையை செய்து அதை நல்லபடியாக முடித்துவிட்டால் வித்தகன் என்ற ஒரு பெயர் கிடைக்கும். இன்று உங்களை பலர் வித்தகன் என்று சொல்லுவார்கள். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தில், செய்ய நினைத்த காரியத்தில் இழுபறி, கொஞ்சம் தோல்வி உண்டு. இருந்தாலும் உங்கள் மதிப்பு குறையாது. ஏனென்றால் நீங்கள் செய்ய நினைத்து ஆரம்பித்தது முக்கியமான ஒரு தர்ம காரியம். நல்ல விஷயத்திற்காக போராடி சற்றே தோல்வியை நீங்கள் காணும் நாள் இந்த நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, எப்படி பேச வேண்டும் என்று நீங்களே கற்றுக்கொண்ட ஒரு பாடத்தை அரங்கேற்றி வெற்றி பெறுவீர்கள். கடகராசி அன்பர்களே, சாதனை ஒன்று புரிந்து பெரிய பட்டத்தை, பதவி உயர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, வீண் பிரச்சனை, தேவையில்லா பிரச்சனை இவைகளில் தலையிட்டு பண நஷ்டம், மன கஷ்டம் இரண்டும் வருவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. கவனம். கன்னிராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டு எந்த அளவுக்கு லாபம் பெற முடியுமோ அந்த அளவு லாபத்தை பெறுகின்ற நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நினைத்த காரியம் நல்ல முடியாக நடந்ததால் விரும்பிய ஒரு பொருளை, சற்று விலை அதிகமானதுதான் அந்த பொருள், அந்த பொருளை இன்று நீங்கள் வாங்குவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, யானை படுத்தாலும் குதிரை உயரம். இன்று உங்களது ஒரு முயற்சி ஒரு பெரும் காரியத்திற்காக இருக்கிறது. உடனடி வெற்றி கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் ஒரு நல்ல பெயரை உங்களுக்கு பெற்றுத்தரும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, தேவையில்லா விஷயத்திற்காக, கொஞ்சம் கூட பயன் தரா விஷயத்திற்காக யாராவது செலவு செய்வார்களா? நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள் இன்று. கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, உங்களது செயலால், உங்களது உழைப்பால் நல்லதோர் இடத்தை இன்று நீங்கள் அடைவீர்கள். இந்த நாள் ஒரு உயர் நிலையை நீங்கள் அடையும் நாள்.
கும்பராசி அன்பர்களே, வீண் சர்ச்சை, வீண் பிரச்சனை இவைகளில் சிக்கிக்கொண்டு சற்றே நீங்கள் கஷ்டப்படுவதாக காட்டுகிறது, கவனம். மீனராசி அன்பர்களே, அபிரிதமான லாபம் உண்டு. இன்றைய தினம் உங்களது விவேகத்தை பார்த்து சுற்றி இருப்பவர்கள் பிரமிப்பார்கள். அந்த அளவுக்கு சிறந்த விவேகம் இன்று நீங்கள் காட்டும் விவேகம். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.